தினம் ஒரு மூலிகை.
அம்மான் பச்சரிசி சித்திரை பாலாடை என்றும் அழைப்பார்கள். தானாக வளரும் சிறு செடி இனம் கூர்முனி பற்களுடன் ஈட்டி வடிவ இலைகளை உடைய பால் உள்ள செடி. வயிற்றுப்பூச்சி அகற்றியாகவும் மலமிளக்கியாகவும் வெப்பு தனிப்பானாகவும் சதை நரம்புகளில் வீக்கம் குறைப்பானாகவும் செயல்படும். இலையை சமைத்து உண்ண வறட்சி அகலும், வாய் நாக்கு உதடு ஆகியவற்றில் காணப்படும் வெடிப்பு புண் அகலும், தூது வேலையுடன் சமையல் செய்து உண்ணத்தாது உடல் பலப்படும். அம்மான் பச்சரிசி கீழாநெல்லி இலைகளை சம அளவு எடுத்து காலை மதியம் இரு வேளை எருமை தயிரில் உண்ண உடம்பு எரிச்சல் நமைச்சல் மேகரணம் தாது இழப்பு தீரும். தாய்ப்பால் பெருக இலை பூ உடன் முப்பது கிராம் அரைத்து கொட்டைப்பாக்கு அளவு பாலில் கலந்து அருந்தலாம். அம்மான் பச்சரிசியின் பாலை தடவி வர நகைச்சுற்று முகப்பரு பால் பரு மறையும்.